இன்னைக்கு நாம பார்க்க போற புத்தகம் மதுரையை Kannagi எரிக்கவில்லை. இந்த நூலை எழுதியிருக்கக்கூடியவர் புலவர் துரை முத்துக்கிருட்டிணன் ஐயா அவர்கள். Singpore ல இருந்து இந்த நூல் வெளியாக இருக்கிறது. இந்த நூலுடைய ஆதாரமே நாம் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருப்பதைப் போல மதுரையை Kannagi எரிக்கவில்லை. இயற்கையிலேயே Madurai எரிய வேண்டிய ஒரு தருணம் இருந்தது. அது கண்ணகியுடைய வழக்கின் தோல்வியும் அவள் கோபப்பட்ட நேரத்தோடும் ஒத்து போனது அப்படிங்கிறத நிறுவறதான் இந்த நூல். இந்த நூல் சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் பலவற்றை எடுத்து அதன் அடிப்படையில் ஆதாரபூர்வமாக மதுரையை Kannagi எரிக்கவில்லை, Madurai ஏற்கனவே எரிக்கப்படுவதற்காக காத்திருந்தது என்பதை இந்த நூல் தெளிவாக கொண்டு வந்திருக்கிறது. இந்த நூலை நம்ம வாசிக்கையில சிலப்பதிகாரத்தை வேற ஒரு கோணத்துல நாம இதுவரையும் மதுரைய Kannagi தான் எரிச்சா அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டு இருந்ததை தவறு அப்படின்னு இந்த நூல் கொண்டு வந்திருக்கு. இதுதான் இந்த நூலுடைய முகப்பு. நூலுடைய பின்னட்டையில நூலுடைய சாராம்சம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நூல் வாசிச்சா உங்களுக்கு சிலப்பதிகாரத்துடைய இன்னொரு கோணம் தட்டுப்படும். வாய்ப்பு கிடைத்தால் Singpore இல் தான் இந்த நூல் கிடைக்கிறது என்று நினைக்கிறேன். வாய்ப்பு கிடைத்தால் வாங்கி வாசித்து பாருங்கள்.